ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லி ஏன்னா இது சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க வேற வேறு ஸ்டேட்லேருந்து எல்லாரோட டேட்ஸுமே இருக்கறனால முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு நாற்பது நாள் முன்னாடி ஸோ அதை வச்சு தான் பிளானே பண்ணியிருந்தோம் ஸோ அதனால அவருக்கு தேர்ட்டி எத்து சர்ஜரிங்கிறதுனால அந்த அந்த ப்ராசஸுங்கிறதுனால ட்வெண்ட்டி எயித்து அவரோட ஷூட் எல்லாம் முடித்து அனுப்பியிருந்தோம் அண்ட் டுவெண்ட்டி நைன்த் காலையில் இங்கே ரீச் ஆனார் உங்க எல்லாரும் மீட் பண்ணி தான் போனாருன்னு நான் நினைக்கிறேன் இங்க கூட உள்ள காரில் உட்காந்து ஆட்டோகிராஃபெல்லாம் ரெண்டு பசங்களுக்கெல்லாம் போட்டார் நினைக்கிறேன் முடிச்சிட்டு ஈவினிங் போயிட்டு ஒரு அட்மிட் ஆனாலும் அந்த ப்ராசஸ் அப்படியே போயிருந்தது அண்ட் அது எப்படி எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல ஏன்னா நாங்களும் அங்கே ஷூட்ல இருந்தோம் அதுக்கப்புறம் நிறைய எழுதிருந்தாங்க என்னென்னமோ எழுதிருந்தாங்க என்னென்னமோ பேசினாங்க யூடியூப்ல அது எங்களுக்கு ரொம்ப பேனிக்கிங்கா இருந்தது அங்கிருந்து பார்க்கும்போது ஏன்னா இந்த ப்ராசஸ் நடக்கும் போதுன்னு முன்னாடியே தெரிஞ்சது தாங்க ஒரு சின்ன லாஜிக் என்னன்னா ரஜினி சார் ஹெல்த் மீறி படமான இல்ல ரஜினி சார் ஹெல்த் தான் இல்ல அப்போ என்னன்னா இப்ப அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல இருக்கும்போது என்டர் யூனிட்டும் நேராக வந்து ஹாஸ்பிட்டல்ல தான் நின்று இன்னைக்கு காலையில் அஞ்சு மணி வரைக்கும் போறது இல்லை அண்ட் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்களோட ஹீரோக்கு ஒரு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல ஆயிருந்ததுன்னா திருப்பி கண்டியூஸா எங்களுக்கு ஷூட் பண்ணிருக்கிறதுக்கான ஃபண்டு கொடுத்துருக்க போறதில்ல இல்ல வேணாங்க முதல்ல சார் பா அப்போ இங்க வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா நாங்கெல்லாம் அங்கே ஷூட்ல இருக்கும்போது இந்த ப்ராசஸ் எங்களுக்கு நாற்பது நாள் முன்னாடி தெரிஞ்சு அதுக்காக மட்டுமே நாங்கள் டைம்லைன் பண்ணி ஷெடியூல் பண்ணி வந்து எப்படி இப்படி மாதிரி இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல நீங்க இருக்கிறது சரி ஒரு விஷயம் தான் இங்கே நிறைய பேர் யூடியூப் மட்டும் தான் பாக்குறாங்க நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசா தெரில பட்டா ஆனால் எங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சு யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுகிறது பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்காக இருந்தது அத எப்படி சொல் தெரியல ரஜினி சார் எல்லாரும் செலிப்ரேட் பண்றோம் எல்லாரும் கொண்டாடுறோம் பட் திடீர்னு இப்படி யாராவது பேச அதுவும் ரொம்ப பேசுறாங்க கிட்ட இருந்து இப்படி நெக்ஸ்ட் இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க ஏன்னா ஒரு ஐநூத்தி நாற்பது பேர் இங்கிருந்து அங்க போயிருக்கு இங்கிருந்து எங்களோட மனநிலையில என்னவாகும் இங்க இருக்கிறவங்க எதாவது பேச நாங்க கிட்ட இருந்து பார்த்தோம் சாரோட ப்ராசஸ்க்கு நாங்க அனுப்பி விட்டதுக்கு இது என்னென்னமோ எழுதியிருக்காங்கன்னு நினைக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு அதுதான் எங்களுக்கு ரொம்ப மன உடச்சு நான் ஒன்னே ஒன்னு சொல்லிடுறேன் இப்போ இது சொன்னதெல்லாம் உண்மை இல்லை இதை கொண்டு போய் எப்படியாவது மக்கள் கிட்ட ரீச் பண்ண பாருங்க முடிஞ்ச அளவுக்கு இது யாரு ஒண்ணும் இல்ல ரஜினி சார் ரொம்ப நல்லா இருப்பாரு ரஜினி சார் வந்து எப்பவுமே அவர் சொல்ற மாதிரி அந்த அவர் அவர் சொல்றதே தான் நான் திருப்பி சொல்றேன் ஆண்டம் வரலால அவருக்கு ஒண்ணுமே ஆகாது எதுவுமே ஆகாது எங்களுக்குதான் பிளானிக் ஆகுது ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும் தான் பிளானிக் எவ்வளவு தூரம் அவரை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணி எப்படி பாத்துக்கிறோம் எப்படி கொண்டாடுறோம் எப்படி செலிப்ரேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் கொடுக்க வைக்கிறோம் இந்த வயசு அந்த மனுஷன் இவ்வளவு எஃபோர்ட் போடுறது ஒவ்வொரு செகண்டும் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு பட் ஆனா இதுதான் பேனிக்கிங்க இருந்தது உண்மையிலேயே நான் திருப்பியும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் அதாவது ரெக்வஸ்டா மட்டுமே வச்சுக்கிறேன் யாரையும் பேனிக் பண்ணாதீங்க யாரையும் ஏதாவது ஒன்று எழுதி பேனிக் பண்ணாதீங்க எதாவது வேணும்னா

அதுதான் சார் நாற்பது நாள் முன்னாடி சார் எங்க கிட்ட சொல்லி அதுக்காக மட்டுமே தான் நாங்கள் ஷெட்யூல் பிரேக் பண்ணுவோம் இப்போ இருபத்தி எட்டு வரை சாரோட போர்ஷன் முடிக்கணும் முடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் நார்ஜினா சார் போர்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன் இப்போ பத்து நாள் பிரேக் ஏன்னா சாருக்கான ப்ராசஸ்னால சோ திருப்பி அக்டோபர் பிப்டீன்ல இருந்து ஷூட் தான் இதுதான் ஷெட்யூல் இதுபடி தான் போகிறோம் இதுக்கு நான் எவ்வளவு ரெஸ்பான்ஸ்பிலா எல்லாரும் வேலை எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இதுல அதான் எனக்கு எழுதி இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுறது பார்க்கும்போது மட்டும் தான் வருது சொன்னதான நான் சொல்றக்கெல்லாம் நான் ஒரு ஆள் இல்ல நான் விஜயனா எனக்கு எப்பவுமே அவருக்கு வாழ்த்துக்கள் மட்டும் தான் சொல்லுவேன் எனக்குமே ஒரு சினிமா நடிக்கணும்னு ஆசைதான் பட் ஆனா அவரோட நோக்கம் வேற ஒரு இடத்துல இருக்கு நான் அதுல

ீதியான படங்களுமே தேவையில்ல சோ அதனால எல்லாத்தையும் வரவேறது தான் நான் மக்கள் கிட்ட தானே இருக்க முடிவு அவங்க பார்த்தா சொல்லுவோம் நான் எல்லாத்தையும் வரவேற்கிறேன் எல்லா படங்களும் எனக்கு பிடிக்கும் நன்றி